அதுக்கு மேல ஒன்றும் இல்லையே, இருக்கா? ஆ இருக்கு. இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுற சேம் வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணுங்க. அதில் வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், ட்ரை பண்ணணும், பண்ணுறேன். அது சில நேரம் என்னதுன்னா, ஒருவேளை அது கிளைமோ ஸ்ட்ரைக்கோ வர வாய்ப்பு இருக்கும்ன்ட்டு போடுறதில்ல. ஹாய் அன்பு, ஹலோ, வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அகில் சொல்கிறாங்க, இன்ஸ்டாவில் போடுற வீடியோலாம் நல்லா இருக்குக்கா, குவாலிட்டியும் சரி வீடியோவும் சரி, அதை எடுத்து அப்படியே நீங்கள் யூடியூப்ல போட்டுருங்க அப்படின்றாங்க. அது சொல்லி. ஹாய் அக்கா, ஹாய் விஜயகுமார். ஃபேக் ஐடிங்க தொல்லை தாங்க முடியலை எப்பா சாமி. எங்கேந்திரா வரீங்க? ஐயோ கடவுளே. இல்லை இருக்கிற 4 வியூஸ்ல கூட அடங்க மாட்டீங்கடா. உயிரை வாங்கறதுனே வரீங்கடா டேய். என்னடா உங்களெல்லாம் கேட்கறதுனே தெரியலடா டேய். ஃபேக் ஐடிக்கு போகிறாங்க, ஃபேக் ஐடிங்களா? ஹலோ அக்கா, ஹாய் விஜய். மாம்ஸ் வாய்ஸ் மட்டும் வருதா? ஏ மாமா, அகில் கூப்பிடுறாரு, ஹாய் சொல்லலையா அகில?
ஹாய் அகில், சாப்பிட்டாச்சா?
ம்.
மாம்சுக்கு ரொம்ப பேக் பெயின், அதான் வரல.
கேட்டியா அகில்? கேட்டுச்சா? ஏசுதாஸ் ஹாய்.
இதெல்லாம் ஃபேக் ஐடிங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? இல்லை இதே பொழப்பு எடுத்து திரியிறானுங்களான்னு தெரியலப்பா. ஏய் அம்மா முடியல. இதுக்குன்னு 4 பேரை கமெண்ட்ஸை வந்து பண்ணா கூட பத்தாது போல இருக்கு. ஃபோனோட டிஸ்பிளே போனாலும் போக போல இருக்கு. இவனுங்க கமெண்ட் போடுறது குறையாது போல இருக்கு. அப்பா சாமி. ஃபேக் ஐடினா ஃபேக் ஐடி ஒன்றா நம்பர் வரானுங்க நமக்குன்னு. ஏன்டா வேற பக்கம் எவ்வளோ வியூஸ் போகுதுடா, அங்கே போய் உக்காருங்களாண்டா. ஏன்டா பேமானிங்களா? ஏன்டா இப்படி பண்றீங்க? கலைவாணி ஹாய். பாத்தியா டாடி, உலக்க எடுத்துன்னு வந்து குத்துனா உனக்கு பேக் பெயின் சரியா போயிடும்னு அகில் போடுறாரு கமெண்ட்ல. பாத்தியா ஆசையை பாத்தியா பயப்புள்ளைக்கு? எத்தனை நாள் ஆசைன்னு தெரியல. ஏய் போங்கடி.
பாட்டு எவ்வளவு பண்றது?
ஏன் அகில் உனக்கு என்ன பண்ணாரு மாமா சொல்லு, இப்படி சொல்லிட்டியே.
அகில இனிமேல் நம்பக்கூடாது.
ஏமா ఎక్కడో పోతావే? పోతావు వస్తావు పోతావు వస్తావు. பூரா பையனும் ஃபேக் ஐடி டாடி. ஐயோ அப்பா, மொத்த ஃபேக் ஐடி எங்க இருக்காங்க? நம்ம லைவ்ல தான் இருக்காங்க. ராம் எப்படி இருக்க?
ஆமுக்குன்னா சீதை கட்சிச்சு ஓட்டாரு வரட்டே.